வாங்க, இன்னைக்கு நாம ஒரு அதிர்ச்சிகரமான கதையை பத்தி விரிவாக பார்க்கலாம். ஐக்கிய அரபு அமீரகத்தோட உச்சியில இருந்த ஒரு தொழிலதிபர் எப்படி அதல பாதாளத்துக்கு சரிஞ்சார்னு பார்க்க போறோம். இது வெறும் பணம் சம்பந்தப்பட்ட கதை இல்ல, நம்பிக்கை எப்படி உடைஞ்சு போச்சுங்கிறதுக்கான கதையும் கூட.
ஒரு காலத்துல வளைகுடா நாடுகளோட பெருமையாவே பார்க்கப்பட்டவரு டாக்டர் B.R. SHETTY. ஆனா இன்னைக்கு அவரோட சாம்ராஜ்யமே செதஞ்சு கிடக்கு. எப்படி இவ்ளோ பெரிய ஏற்றம், எப்படி இவ்ளோ பேரழிவான வீழ்ச்சி, இதுக்கு பின்னால என்னதான் இருக்கு? வாங்க, கொஞ்சம் ஆழமா போய் பாப்போம்.
இந்த கதைய நாம வெற்றியோட உச்சியிலிருந்து ஆரம்பிப்போம். அப்போதான் இந்த வீழ்ச்சியோட ஆழம் நமக்கு புரியும். டாக்டர் ஷெட்டியும் அவரோட என்எம்சி ஹெல்த் நிறுவனமும் எவ்வளவு பெரியது, எவ்வளவு மதிப்பு வாய்ந்ததுன்னு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா?
யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல அபுதாபில ஒரு சின்ன கிளினிக்கா ஆரம்பிச்ச ஒரு பயணம் சில பத்து வருஷத்துலயே யுஏஇலேயே மிகப்பெரிய தனியார் சுகாதார குழுமமா மாறுது. அதோட நிக்கல, ரெண்டாயிரத்தி பத்துகள்ல லண்டன் பங்குச்சந்தையிலே லிஸ்ட் ஆகுது. மத்திய கிழக்கு, ஐரோப்பான்னு எல்லா இடத்துலயும் இவங்களோட மருத்துவமனைகள், கிளினிக்கள். நிஜமாவே ஒரு கனவு மாதிரி வளர்ச்சி.
இப்படி ஒரு அபாரமான வளர்ச்சியால டாக்டர் ஷெட்டி வெறும் ஒரு பிசினஸ்மேனா மட்டும் இல்ல, அவர் ஒரு ஐகான் மாதிரி ஆயிட்டாரு. வளைகுடா நாடுகள்ல இந்தியர்களோட வெற்றிக்கு அவர்தான் ஒரு அடையாளம். ஆனா இந்த பிரம்மாண்டத்துக்கு பின்னால ஒரு இருண்ட ரகசியம் ஒளிஞ்சிருந்தது யாருக்குமே தெரியாது.
சரி, எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட கடைசியில அந்த பெரிய கோட்டையில மொத விரிசல் விழுந்துச்சு. ஒரே ஒரு அறிக்கை அந்த மொத்த சாம்ராஜ்யத்தோட அஸ்திவாரத்தையே ஆட்டி பாத்துருச்சு. அந்த அறிக்கை ஒரு சிம்பிளான ஆனா ரொம்பவே பயங்கரமான ஒரு கேள்வியை நம்ம முன்னாடி வச்சது. என்னன்னா, நாம பாக்குற இந்த பிரம்மாண்டமான வெற்றி ஒருவேளை ஒரு பொய்யின் மேல கட்டப்பட்டிருந்தா?
ஆமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சர்வதேச முதலீட்டு நிறுவனம் ஒரு அறிக்கையை வெளியிடுது. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்எம்சி ஹெல்த் நிறுவனம் பில்லியன் கணக்குல கடனை மறைச்சிருக்கு, நிதி பதிவுகள்ல தில்லுமுள்ளு பண்ணிருக்குன்னு அப்பட்டமா குற்றம் சாட்டினாங்க. இதுதான் அந்த நெருப்பு பொறியோட ஆரம்பம்.
அந்த அறிக்கை வெளியானதுக்கு அப்புறம் என்னாச்சு தெரியுமா? மொத்த சாம்ராஜ்யமும் நொறுங்க ஆரம்பிச்சது. அந்த வீழ்ச்சி ரொம்ப வேகமா இருந்துச்சு, யாராலையுமே தடுக்க முடியல. சுயாதீனமா விசாரணைகள் நடத்த ஆரம்பிச்சப்போதான் அந்த அதிர்ச்சியான உண்மை வெளியில வந்துச்சு. பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள கடன்கள் மறைக்கப்பட்டிருந்தது அம்பலமாச்சு. இது ஏதோ சின்ன கணக்கு தப்பில்ல, இது ஒரு மிகப்பெரிய நிதி மோசடி.
அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் ஒரு சினிமா மாதிரி, எல்லாம் சீட்டுக்கட்டு மாதிரி சரிஞ்சுது. முதல்ல நம்பி முதலீடு செஞ்சவங்க எல்லாம் பயந்துட்டாங்க. ரெண்டாவதா கம்பெனி திவாலாகிற நிலைக்கு போச்சு, அதோட செயல்பாடுகளே முடங்கிடுச்சு. மூணாவதா இந்த நிறுவனத்தை உருவாக்குன டாக்டர் ஷெட்டியையே தூக்கிட்டாங்க. கடைசியா புது நிர்வாகம் உள்ள வந்துச்சு. பாருங்க, ஒரு சாம்ராஜ்யம் சில மாசத்திலே சரிஞ்சு போச்சு.
இந்த பிரச்சனை என்எம்சி ஹெல்த்தோட மட்டும் நிக்கல. ஒரு காட்டுத்தீ மாதிரி ஷெட்டியோட மத்த நிறுவனங்களான யுஏஇ எக்ஸ்சேஞ்ச், ஃபெனாப்லர்னு எல்லாத்துக்கும் பரவி அவரோட மொத்த வணிக சாம்ராஜ்யத்தையுமே சாம்பலாக்கிடுச்சு.
சரி, நிறுவனம் தான் போச்சு. ஆனா டாக்டர் ஷெட்டிக்கு தனிப்பட்ட முறையில என்ன விளைவுகள் ஏற்பட்டுச்சு? அது வெறும் பணத்தை இழந்ததோட நிக்கல.
வங்கிகள் எல்லாம் வரிசையா வழக்கு போட ஆரம்பிச்சாங்க. நீதிமன்றங்கள் அவரோட சொந்த சொத்துக்கள் எல்லாம் முடக்கிடுச்சு. ஒரு காலத்துல கோடீஸ்வரரா இருந்தவரோட சொத்து மதிப்பு பயங்கரமா சரிஞ்சிடுச்சு. இன்னைக்கும் கடன் உத்தரவாதங்கள் சம்பந்தமா சட்ட போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இது உண்மையிலேயே ஒரு தனிப்பட்ட சோகம்.
சரி, இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் டாக்டர் ஷெட்டி என்ன சொல்றாரு? அவர் தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, இது எல்லாமே அவருக்கு தெரியாம சில பெரிய அதிகாரிகளால் செய்யப்பட்ட மோசடி, இதுல நான் ஒரு பலிகடா ஆயிட்டேன்னு சொல்றாரு. இதுல உண்மை என்னங்கிறது இனிமே நடக்க போற விசாரணைகள்ல தான் தெரியும்.
இந்த கதை வெறும் ஒரு தனிநபரோட வீழ்ச்சி மட்டும் இல்ல. இது நம்ம எல்லாருக்கும், குறிப்பா வணிக உலகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய எச்சரிக்கை, ஒரு பாடம்னே சொல்லலாம்.
வெற்றியோட ஒரு அடையாளமா பார்க்கப்பட்ட ஒரு நிறுவனம் அந்த பிராந்தியத்தோட சரித்திரத்திலேயே மிகப்பெரிய பெருநிறுவன சரிவுகள்ல ஒன்னா மாறுச்சு. பெருநிறுவன தோல்விக்கு இதை விட ஒரு சரியான உதாரணத்தை நம்ம சொல்லவே முடியாது.
அப்போ இந்த மொத்த சம்பவமும் நமக்கு என்ன சொல்லுது? வெளிப்படைத்தன்மைங்கிற அஸ்திவாரம் இல்லாம நீங்க எவ்ளோ பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டினாலும் சரி, அது ஒரு நாள் சரிஞ்சுதான் ஆகும் அப்படிங்கறதுக்கு இது ஒரு வலுவான நினைவூட்டல். அப்போ கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். வெளிப்படைத்தன்மை இல்லாம வளர்றதுக்கு நாம குடுக்கற உண்மையான விலை என்ன? ஒருத்தரோட செல்வமா, ஒரு நிறுவனத்தோட எதிர்காலமா, இல்ல இவங்களையெல்லாம் நம்புன ஆயிரக்கணக்கான மக்களோட நம்பிக்கையா? இந்த கேள்வியோட உங்களை யோசிக்க விட்டுட்டு நான் விடைபெறுகிறேன்.